அது
மழைக்குள்ளால நனைஞ்சு நனைஞ்சு போகும்.
அங்கால பீக்கங்காய் இருக்கு, பீக்கங்காய் பிடுங்க போறேன். முந்தைய கொடிய பத்திரமா எடுக்கணும். மழை விளத்திட்டு
இல்லையா? இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாம் பிடுங்கிட்டேன் தானே. இனி வந்து பிஞ்சுகள்லாங்களா ஐயா, ஒன்றும் செய்யல அது.
இந்த கீரை பிடுங்க போறேன் நான். வச்சுட்டு தான் இப்படி வச்சு வச்சு எடுத்துட்டு தான் பிறகு ஒரே தான் மேல கொண்டு போகணும்.
ம்
உள்ளுக்குள்ள தொடர்ச்சியாயும் வைக்க இயலாது.
ஆ
உள்ளுக்குள்ள அப்படி தொடர்ச்சியா இதுக்குள்ள வைக்க இயலா, கொட்டிடும் இல்ல முடக்கத்தான்.
யா
ஏன் அவ்வளவு தூரம் கொண்டு போறீங்க? அப்புறம் வெளியில எடுக்க இவ்வளவு கொண்டுருவீங்களா பூசணிக்காய் பாவக்காய்?
யா
ஓகே பாய். புடலங்காய், பைத்தங்காய், கத்தரிக்காய், வெண்டிக்காய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்கே கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்? என்னத்தை பார்க்க போகிறோம் இன்றைக்கு?
என்னத்தை பாக்குறது இன்றைக்கு? விடிய மரக்கறி எல்லாம் புடுங்குறேன் தானே.
யா
புடுங்கி கொண்டு இருக்க குளிர் அடிக்க வலிக்கிட்டுது.
ம்
போயிட்டு ஜாக்கெட் எல்லாம் மாத்தி கொண்டு வந்துட்டோம்.
நாங்கள் மார்னிங் வந்து மரக்கறியால் பிடுங்கினாங்க. அப்போ ஈவினிங் பிடுங்க மாட்டீங்கன்னா ஈவினிங் மழையும் தூருது, அதோட வந்து குளிரும் அடிக்குது.
மிச்சம் புடுங்குவோம்.
அப்படியே அப்போ இன்றைக்கு வந்து எங்களுடைய தோட்டத்தின் இறுதி அறுவடையாக தான் இருக்க போகுதுங்க.
யா சரியான குளிர். முழுக்க புடுங்க போறோம், வெட்ட ஹட்ட போறோம்.
ம் ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மதியம் எல்லாம் சாப்பிட்டு அப்போ பின்னர் கொஞ்சம் லேட்டாக பிடுங்க கொண்டு வந்தால் இங்கே வந்தால் குளிர் அடிச்சு கொண்டு இருக்கு. இந்தியாவில் பீர்க்கங்காயம் நிறைய இருக்குது. அப்போ சந்தைக்கும் போகல இன்றைக்கு. இப்போ பின்னேரம் ஆயிட்டு பிடுங்குறதா என்ன மாதிரி பீர்க்கங்காய்?
எல்லாமே இன்றைய புடுங்க போறோம் நாங்கள். அதுக்காக பாருங்க நாங்களும்.
பீர்க்கங்காய் முதல் வந்து பதினாறு கிலோ பிடுங்கினாங்க, ரெண்டாம் கட்டம் பதினாலு கிலோ.
உம்
இன்றைக்கும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோ வரும். அதுதான் யோசிக்கிறேன் என்ன பிடுங்குனா இன்றைக்கு இப்போ
இல்ல குளிர் அடிக்கிறத பார்த்தா எனக்கு என்ன புடுங்குறோம், எல்லாமே புடுங்குறா கேட்டது.
பீர்க்கங்காயம் பிடுங்குறதா?
இங்க எல்லாம் செத்துட்டுது பாருங்க.
ஏ ஓகே, அப்போ நான் இப்போ பைத்தங்காய் வெட்ட போகிறேன். பைத்தங்காய் இல்லாத மாதிரி இல்லை இருக்குது இல்லை, ஆனால் இருக்குது உள்ளுக்கு பாருங்க.
ம் யா ஃபாஸ்டா
ஆனால் மழையும் பெய்து கொண்டு இருக்கதான் பிரச்சனை.
அது லைட்டா அப்படி தூரம் பெருசா பெய்யாது.
ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லை, மழை துட்டு உமாக்கு தண்ணீர் தொப்பி போட்டுருக்குறீங்க. எனக்கு வந்து
நீங்க இப்படி புடுங்கினா அப்ப புடுங்குறது. மழை மழை கையால எடுத்து எடுத்து புடுங்குங்க. இனி ஒண்ணுமே யூஸ் இல்ல தானே, மரம் பிரச்சனை இப்பது.
மரத்தை இதுதான்
புடுங்கிட்டீங்கன்னா தெரியும். இன்னைக்கு எல்லாமே புடுங்குவோம். என்ன
யா எல்லாம் தான். ஆனால் மரங்கள் பிடுங்கி எறிகிறது.
மரம் மட்டும் புடுங்குறேன் இல்லை. இப்ப
ஆனால் நிறைய அந்த மரத்துக்குள்ளே இல்லை இருக்குதான் பிரச்சனை தான் யோசிக்கிறேன்.
அடிக்கிற குளிரண்டா சம குளிர்.
இப்போ நாங்கள் இப்போ பிடுங்கினாலும் இந்த மரங்களுக்கே இருக்குமே இந்த காய்.
அது கடைசியா நாங்க புடுங்கி எடுக்கல தான் எடுக்கிறோம் நாங்கள்.
இந்த இப்போ மரங்களும் பிடுங்கக்கப்புறம் நிறைய காய் வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே யா
மழைக்குள்ளால நனைஞ்சு நனைஞ்சு போகும்.
அங்கால பீக்கங்காய் இருக்கு, பீக்கங்காய் புடுங்க போறேன்
ஓகே
போறேன் நான்.
ஓகே.
குளிருக்கு ஒண்ணும் பெற பிஞ்சுல சம்பல் போடலாம் இல்லோ.
ம் மழை பிளாக்குது, என்ன செய்யறது?
இதுல ஒன்று இருக்குது பிஞ்சு. ஓகே வீட்டுக்கு புடுங்குவேன் மாகலம் என்ன
இதில் நிறைய காய், இந்த வேலிக்கரையில தான் நிறைய காய்க்குது.
முந்தைய கொடிய பத்திரமா எடுக்கணும்.
ஆனால் இப்போ நல்லா பூ பூத்தொன்னா இருக்கு, ஒன்றும் செய்யலாது.
என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க அக்கா. காலம் உங்களால இருக்குதா? இதும்
இஞ்சால வந்து கோப்பிக்காய் இருக்குது.
என்ன பண்றீங்க?
கோப்பிக்காய்
நல்ல பூ இருக்குது, கவலையா இருக்கு குளிரும் வந்தோன்னு.
ஏன் ஒன்றும் செய்யலை. இங்கே வரும் இதெல்லாம் நல்ல பிஞ்சு, ஒன்றும் செய்யலை, வெட்ட வேண்டியதான்.
இனி அப்படியெல்லாம் செத்து போயிடும்.
அடிக்க எப்போ குளிர் இப்போ நாளைக்கோ இன்றைக்கோ நாளைக்கோ நாளைக்கோன்ற கட்டத்தில் இருக்குது.
லைட்டா மழையும் பெய்யுது. நாங்களும் பட்டு ஸ்டார்ட் பண்ணி பிடிக்க துவங்கினது என்ன முடியல. ஓகே,
ஓகே, அப்போ பீர்க்கங்காய் கடும் மழை பெய்தோன்றிருக்கு, என்ன செய்கிறேன்னு தெரியாது கிடக்கு.
இதுல பாவக்காயம் புடுங்க போறோம். இப்ப கொஞ்ச நேரம் இருப்பான்.
ஏ இப்போ என்ன ஒரு வாளி பிடுங்கிட்டீரா?
இது யா ஒரு வாளி புடுங்கிட்டேன் நான்.
உருக்க மழை சோறுது.
இதுக்கு மழை தூராது. வாங்க உள்ளுக்கு.
இதுதான் பாருங்க இன்றைக்கு வந்த அறுவடை பீர்க்கங்காய் உள்ளும் கிடக்குதானே, உங்களால் இல்லையா உள்ளு?
அங்க இதெல்லாம் புடுங்கிட்டேன். ஆனா அங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சிருக்கும். இங்க இதுக்கு ஒன்று இருக்கு.
ஏ ஓகே, அப்போ நாளைக்கு தான் சந்தையை போக வேண்டி வரும்.
யா
ஓகே,
அங்க கதிரையில
எதில் உதில் இருக்கு. ஓகே,
வச்சுட்டாம். இவ்வளவு புடுங்கி இருக்கிறேன் பாருங்க. பெரிய பெரிய எல்லாம் பிஞ்சு.
ஆனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி தோட்டம் செய்கிறீங்களா என்ன மாதிரி என்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இனி அங்கட தோட்டம் இனி அடுத்த வருஷம் நாலாம் மாசம் தான்.
யா
கவலையா இருக்கு தோட்டத்துக்கு வராம இருக்கு வீட்டுக்கு.
ஓகே, இனி மார்க்கெட்டே போக வேண்டியான் வாரம் மாத்திரம்.
வார மாதத்துல இருந்து நாங்க திருப்பி கடையில வலிக்கிட வேண்டிய. நாங்க இந்த முறை ஒன்றும் வட்டி பிரஷர்ல போட இல்ல.
யா இப்போ இது ம் இன்னும் ஒன்றுமே ப்ரெஷரில் போடல எல்லாம் என்ன இதில் இதுகளும் தூக்கி வைக்கணும். முண்டாய் தூக்கி வைக்கிறதா என்ன மாதிரி
என்ன செய்யறோன்னே தெரியல. தூக்கி வை திடீரெண்டு அடிச்சு விட்டுச்சேன்டா.
இண்டாய் குளிர் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஆகலம் அந்த கை காலை இழுத்து குத்துற மாதிரி இல்லைன்னு.
ஆனால் சொல்லல, வெதர் திடீர் திடீரெண்டு மாறுது.
ஆனா இந்த வெதர் விடிய புறன்னு சம குளிர் அடிக்கும்.
யா இப்போ நேற்று பின்னரும் நல்ல வெயில் அடிச்சு.
இப்ப
ஆனால் இரவு பார்த்து விடிய பார்த்துக்கிறேன், விடிய எட்டு ஒன்பது மணிக்கும் குளிராக தான் இருந்து.
நான் நினைக்கிறேன் என்னடா
மட வெதர் வந்து திடீரெண்டு இப்போ போட்டிருக்கிறாங்கன்னு நார்மல்ண்டு தான். ஆனால் இரவுக்கும் மாற்றுவாங்களே என்ன திடீர் திடீரெண்டு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர்ஸுக்கு இருக்கா அப்டேட் பண்ணுவாங்க.
என்ன செய்யறாங்களோ தெரியல.
இப்போ குளிர் கூடண்டா அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ நைட் அப்டேட் பண்ணினா எங்களே தெரியாது. விடிய குளிர் அடிச்சதுண்டா அப்படியே கறி.
எல்லாம் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு வந்து நிக்க வேண்டிய ஆகுது.
ஓகே, மழை பெய்யுது, நான் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காப்பி கேப்பிடுங்கிறேன்.
செருப்பு போட்டு கொடுங்க தலைக்கு.
யா
என்ன வெட்டுறீங்க?
புடலங்காய் இறுதி அறுவடை.
ஆனா கிடக்குது ரெண்டு பிஞ்சு.
புடலங்காய்.
அதை விட்டு பாப்போம் என்ன செய்தண்டு.
யா
பீர்க்கங்காயில அந்த குட்டி குட்டி பிஞ்சு வரும். அந்த பிஞ்சை நான் என்ன செய்வேன்டா, வெட்டி போட்டு சம்பல் போட்டு அரைச்சி சாப்பிட தோசையோட நல்லா இருக்கும்.
எஸ்
ஓகே, ரெண்டு புடலங்காய் மெற்ற மேல கொண்டு போயிட்டோம். என்ன
யா அதுபடி மார்னிங்
மார்னிங் புடிங்கி மேல கொண்டு வச்சுட்டு இப்ப பின்னேரம் மிச்சம்
இது வந்து பின்னேரம் கொஞ்சம் இளப்பாறைக்கு பிடுங்க வேண்டாம். அதுக்கிடையே மழை வந்து மார்க்கெட்டுக்கு போனதானே.
புடுங்கிட்டு வச்சுட்டு டைம் போயிட்டு தண்டிட்டு போயிட்டு திரும்பி வந்து புடுங்குவோம்.
இப் இதெல்லாம் பாருங்க குட்டிக்கா இனி இது வேற இங்கே பீர்க்கங்க இந்த இதில் புடலங்க இருக்கு, ஒன்றும் செய்ய இயலாது.
முறிச்சு விட்டுறாதீங்கோ, பாப்பம் என்ன செய்துண்டு.
பார்ப்போம்.
மேல வண்டி காயங்கிறது வந்தோ.
தப்பினா தப்புது, தப்பாட்டி போகுது.
ஓ
வெண்டிக்காயில முட்டை இல்லை, பிஞ்சா தாங்க குட்டி பிஞ்சை வெட்டுறத பிஞ்சை வட்டியும் என்னன்னு செய்யறதான் ஜோசிக்குது.
ஓகே, இப்ப பூசணிக்காய் எம்பட்ட போறோம். பூசணிக்காய் வருவோம்.
பூசணிக்காய் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏனண்டா இப்படி காய ஆசையாக இருக்குது சாப்பிடுற மாதிரி. ஆனால் சமைச்சா சாப்பிடல. பாருங்க பச்சை பூசணிக்காய் செமையாக இருக்கு.
பூசணி நிறைய பிஞ்சு புடிச்சது, ஆனா ஒன்றும் காய்க்கு வரும்.
இதை வந்து நாங்கள் வந்து இதை வந்து மேபி நெக்ஸ்ட் வீக் என்ன போடுவோம்.
யா நெக்ஸ்ட் வீக் கட்டாயம் போடுறோம்.
ஐயோ அப்போ ஒரு காயை விடுவோம், அந்த பிஞ்சை விடுவோம்.
இதுலதான் நாங்க குழம்பு அரைச்சோம். அங்கே இருக்கிறோண்டு வாங்க, அதையும் இதையும் பட்டுவோம், அதை விடுவோம்.
ஐயா அப்போ அதையும் இதையும் விடுறதா? உதா வட்டு நான் பிஞ்சு இது கிடக்காது, பழுதாயிரும் இல்லை காய் பூசணிக்காய்.
இது இருக்கு கிடக்கும். அதுவும் பிஞ்சுதான், இதுவும் பிஞ்சுதான். இது ஓரளவு முத்திர மாதிரி இருக்கு. அது இப்பதான் மூணுக்குள்ளால வந்த மாதிரி இருக்கு.
ஏ
மதியம் மார்னிங் ஒரு காய் வெட்டி கொண்ட மேல வச்சுட்டோம். இப்ப அடுத்தது இதே மட்டுங்கோ.
ஏ உதம் பட்ட வெட்டுறதா இன்றைக்கு?
யா இதே மாதிரி அதுலயே ஒரு காய் இருக்கு. ஆகலும் பெருசு இல்ல, ஓரளவானது. இது கொஞ்சம் முத்திட்டு.
ஏ இது கரை நாளாக இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு.
போன முறை எத்தனை
இன்னும் ரெண்டு மூணு காய் கிடக்குது. அதுலேயே ஒன்று அங்கே இதில் கிடக்குது.
ரெண்டு காய் கிடக்குது.
அப்படியே இருக்கட்டும் பார்ப்போம். குளிர் வராட்டி தாப்போம். குளிர் வந்தாண்டா ஒன்றும் செய்யாது.
இதுவும் கிடக்குது. அதை லேட்டா பிடுங்குவோமா?
ஏது
என்னது அந்த காய்?
அதை நீத்து காய் இருக்கட்டும், ஒன்றும் செய்ய இருக்கட்டும் பார்ப்போம். ரெண்டாவது கொஞ்சம் பிஞ்சா இருக்கு,
நீ நீத காய் இப்ப தணிஞ்சு வருங்க இந்த அளவுக்கு வரும்.
அதில் கொஞ்சம் மஞ்சள் அடித்தா தான் நல்லா இருக்கு.
ஓகே, கவுப்பியில பிடுங்குங்க.
நாலு மணி
நாலு மணி இப்போ ஒன்றும் பிடுங்க வேணாம், அப்புறம் பிடுங்கலாம். இந்த முருங்கை எடுத்து உள்ளுக்கு வச்சா நல்லா போல கிடக்குது.
ஏ
பைத்தாங்க இந்த இப்ப பெருசா அந்த அளவுக்கு இல்ல.
பைத்தாங்க எல்லாம் ஓஞ்சி. நேற்று முன் நேற்றோ முந்த நாள் சமைச்சேன். இது இல்லை சுண்டை.
நேற்று பைத்தங்க தான். போஞ்சிக்காய் இப்ப பூக்குது மறுபடியும் உங்களுக்கு.
ம்
இந்த குளிருக்கு வேறும் என்ன
குளிருக்கு வரும், ஆனால் கடுங்குளிருக்கெல்லாம் இதை
இங்க பாருங்க. இந்த இது இது வந்து என்ன மரம்னு சொன்னா இதுல படர்ந்து இருக்கிறது என்னது? அவரை சிறக அவரை நட்டு நான் லேட் ஆயிட்டு படர்ந்து இருக்குது.
அவர் சிறாக வரைய எது சரி சரி மாதிரி, ஆனால் சரியில்லை.
சரியா? சரி பழுத்திருக்கோ? ஏன் சரி, இதான் எங்களை ஒரு சரி சரி மரத்துலதான் நிக்குது.
இதில் வ எவ்வளோ காய் கிடக்கிறது வருது.
தெரியும்.
செரிப்பழம்.
இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாதம் ஆகுது.
என்ன ஒதுக்க நிக்கிறீங்க?
கோபிக்காய் கோபிக்காய்
அங்க காலுக்கு காலு கிடக்குது நிறைய. உங்களை கீழ் கால் பக்கம்.
பிஞ்சு எல்லாம் பிடுங்க வேண்டிய இனி விடையில
அது மழை குளிரணி வந்தா வண்டி எல்லாம் நல்ல இது வந்தது, எல்லாம் போச்சு.
மிளகாய் எல்லாம் அந்த நிலத்துல இருந்து பிடுங்கி வச்சு சாடிக்க வச்சுனாங்கல்லன்னு. அப்போ இன்றைக்கு ஒரு கொஞ்சம் குளிராக இருக்குது. அப்போ நைட்டுக்கு ஒரு கொஞ்சம் கூட அடிச்சேன்டா இந்த இலையெல்லாம் கருகிட்டேன்டா அப்புறம் நாங்கள் உள்ளு கொண்டு வச்சாலும் அப்புறம் வராது. அப்போ அதால் வந்து நான் உள்ளு கொண்டே வைக்க போகிறேன். அப்படி ஏதும் வெதர் ஏதும் நல்ல வெதர் இருந்தால் இடைக்கிட ஒவ்வொரு நாளும் கொண்டாந்து டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் வெளியில் அந்த சூரிய ஒளிக்கு காட்டிட்டு கொண்டு உள்ளுக்கு வைக்கணும்.
திருப்பி எடுத்து கொண்டு வந்து வைக்க.
ஏண்டா நாளைக்கு இரவு வைக்கிற டேஞ்சர்.
ம்
ஏண்டா இரவில் தான் குளிர் டார்கெட் பண்ணும், பகல் பிரச்சனை இல்லை. பகலில் நாங்கள் நிற்போம் தானே. அப்போ இரவு குளிர் வந்தேன்டா ஒன்றும் செய்யலை. இதில் பாருங்க நல்ல காய். இதைத்தான் நீ சொன்ன நெய் மிளகாய்.
ம்
ஓகே, அப்போ நான் பேஸ்மெண்ட் கொண்டு வைப்போம்.
மழையும் பெஞ்சிட்டு இருக்குது, குளிரும் அடிக்குது, பயமாயும் இருக்குது.
அன்னைக்கு சிலது பாடி இருக்கு.
அது நீங்க பிரட்டைக்குள்ள வேறு தண்டது முதல்ல முன்னுக்கு வையுங்க, அப்பதான் ஈஸியா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள போமா இருக்குது.
யா உள்ளுக்கு கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கு. வெளியோட ஒப்படாக்குள்ள உள்ளுக்கு வெயில இதை வக்கியா இருக்கு.
எப்படியும் நீங்கள் இன்றைக்கு அடுத்து வச்சுட்டு நாளை வெயில் அடிச்சா வழியில வைக்கணும்.
ஆ யா ஒன்றும் செய்யலை அது.
வச்சுட்டு தான் இப்படி வச்சு வச்சு எடுத்துட்டு தான் பிறகு ஒரே தான் மேல கொண்டு போகணும்.
ம்
உள்ளுக்குள்ள தொடர்ச்சியாயும் வைக்க இயலாது.
ஆ
உள்ளுக்குள்ள அப்படி தொடர்ச்சியா இதுக்குள்ள வைக்கல, கொட்டிடும். இல்ல
யா
நல்ல ஒரு எக்ஸசைஸ்.
யா
தூக்குறது கீழே வைக்கிறது.
இது வந்து சில பேர் சொல்கிறாங்க ஜிம்முக்கு போகிறாரு, எங்களுக்கு தோட்ட வேலையை போயிட்டு வந்து தோட்ட வேலை செய்தாலே அதே ஒரு எக்ஸசைஸ் தான்.
கத்தரிக்காய் ஒண்ணு தொங்குது.
இதான் என்னது கொய்யா
கொய்யா இருக்கட்டும், கொய்யா இருக்கட்டும்.
நிக்கட்டும்.
இப்ப முக்கியம் முருங்கையும் இதுவும் பிரண்டை அதுகள் தான்.
பிரண்டை
ஏனண்டா உங்களுக்கு வச்சுட்டு
பிரண்டை லாஸ்ட் இயர் உள்ளுக்கு தானே வச்சிருந்தாங்க.
உம் இங்க வளர்க்கறதும் காணும், இதை பாதுகாத்து எடுக்கிறதும் காணும். தூக்க இல்லாத பெரிய பெரிய சாடிகள்.
எங்க போகிற மரம்
ஹெல்ப் பண்ணுவோம் மேடம். இல்ல
நீர் ஹெல்ப் பண்ண ஓகே பிறகு சொல்லிடு கரெக்டாக இருக்காது இது. பிறகு அதை விட நானே செய்திருக்கேன். கை மரம்.
தட்டாதீங்க, பூக்கு இருக்குது காய்க்கும் வீட்டுக்குள்ள. இது முடக்கத்தான். ஏன் அவ்வளவு தூரம் கொண்டு போறீங்க? அப்புறம் வழியில எடுக்க ஏன் தூக்கணும்? கிட்ட அடியில வையுங்க.
ஓகே, இதோட இன்னைக்கு கருவேப்பாது ரெண்டு பேரும் தான் தூக்கணும், தனியாக தூக்கணும்.
கருவேப்பிலை கொஞ்சம் வெயிட். நானும் முருகா
ஹெவி கூட ஃபுல்லாக. ஓகே, அப்போ என்ன மார்னிங் அறுவடை ஈவினிங் அறுவடை அப்படியா?
இதை நான் என்னட்டு கொண்டு வர்றது?
அதை நான் கொண்டு வரேன் மேடம். உதாரணம் கொண்டு வரேன், மிச்சத்தை நான் கொண்டு வரேன்.
இதுக்குள்ள போட்டுட்டேன் பாவக்காய.
நான் கொண்டு வரேன் இல்லை சொல்கிறேன்.
இவ்வளவு கொண்டு வருவீங்களா பூசணிக்காய் பாவக்காய்? Okay bye.
Okay, அப்போ இன்றைக்கு வந்து கடும் பேக்தான். ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து கடுமையான வேலை. அப்போ இஞ்சால இதெல்லாம் குளிர்காலத்தை முன்னிட்டு எல்லாமே உள்ளே தூக்கி வச்சாச்சு சேஃபாக.
நாளை திருப்பி வைக்கணும் வெயில் வேற.
வெயில் வந்தால் நாளைக்கு இல்லை நாளண்டை பார்ப்பேன்.
நோ, நாளைக்கு அடுத்து வைக்கணும்.
ஓகே
ஏனடா இப்பதான் பிரட்டி வச்சது, வெயிலும் மழையும் பட்டா தானே அவங்க தலைப்பாங்க.
ஓகே, அப்போ நான் மிச்சத்தை தூக்கி கொண்டு வரேன்டா.
யா அவ்வளவு தூக்கிட்டு வரீங்களோ?
காலை மாலை இருவேறு அறுவடைகள் அப்படியே
யா விடிய கொஞ்சம் இப்ப அடுத்தது.
கீழே பாவக்காய் கிடக்கு எடுத்துன்ற போகிறேன்.
ஓகே,
ஓகே ஓகே, அப்போ பார்த்துருப்பீங்க என்ன நண்டு நண்டு இருக்கா விரிவாக கடைன்னு சொல்கிறீங்க.
போஞ்சிக்கா போஞ்சிக்கா இல்லை, போ பீர்க்கங்காய், புடலங்காய், பைத்தங்காய், கத்திரிக்காய், வெண்டிக்காய்,
பீர்க்கங்காய், தக்காளி பழம், வெண்டைக்காய், குருவித்தலைப்பாவல், இது பெல் பேப்பர், மற்ற கலப்பினோ,
தக்காளி பழம். இது வந்து என்ன பெல் பேப்பர், கத்திரிக்காய் கத்திரிக்காய் இதுகளெல்லாம் பெல் பேப்பர்.
அதோட பூசணிக்காய் மிகப்பெரிய அறுவடை மூன்று பெரிய காய்.
ஒன்று ரெண்டு மூணு பெரிய கா. அதை விடங்கிற விட இந்த முறை இந்த பீனச்சி முத முதல் இந்த கீரை தான் அறுவடை இப்ப கடைசியாயும் பிடிங்கிருக்கிறேன் நான். இதில் விட புடலங்காய் முழுக்கரம் இன்றைக்கு வெட்டிட்டேன்.
ம்
இதுலேயும் இருக்குது அதுலேயும் இருக்குது, எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன்.
ஓகே, அப்போ இன்றைக்கு உங்களோட கடைசியாக பாய் சொல்லி முடிச்சு.
ஓகே, எங்களுடைய தோட்டம் இன்றையோடு முடிவடைந்து விட்டது.
ஓகே, அப்போ இது காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும்
இனி நாங்கள் அடுத்த வருஷம் நாலாம் மாசம் தான் தோட்ட வீடியோவில் சந்திப்போம்.
ஆனால் எங்களோட வீடியோ ரெகுலர்
ஆனா கிளீன் பண்றது அது இது இருக்கும். ஆனா இப்படி மரக்கறி ஒண்ணுமே நாங்க புடுங்க மாட்டோம்.
இறுதி அறுவடை இதுதான்.
யா
இனி வந்து கௌப்பி அதுகளெல்லாம் பிடுங்கி எல்லாம் எறிஞ்சு எல்லாம் எடுத்து ஏ டிஃப்ரெண்ட் வீடியோக்கள் வேறு.
கிளீன் பண்ற வீடியோ தான் மோஸ்ட்லி இருக்கும். யா
ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். பாய்.
பாய்.